சிலர் கைத்தட்டி ஆரவாரம் செய்வார்கள், சிலர் எழுந்து குதித்து ஆரவாரமாக மகிழ்ச்சியை கொண்டாடுவார்கள். அனைவருக்கும் பொங்கல் திருவிழா மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் மிகவும் மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சியினுடைய எல்லை வரையறை ஒரு அளவுகோலால் இங்கே நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. பெண்களும் மகிழ்ச்சி அடைகிறார்கள், ஆண்களும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆனால் மிகவும் மகிழ்ச்சி அடைபவர்கள் யார் என்ற ஒரு தலைப்பிலே இன்றைய பட்டிமன்றத்தை நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நடத்துகிறது. இதிலே முதலாவதாக ஆண்களே என்ற தலைப்பிலே இங்கே தன்னுடைய வாதங்களை எடுத்து வைக்க வருகிறார் திருக்குறள் தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். வாருங்கள் அம்மா.
அன்னை தமிழை வணங்கி, ஐயன் திருவள்ளுவரை வணங்கி, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து Sivakami Shanmugasundaram கூறும் தமிழ் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் செயலராம் பாவேந்தரை தொழுது அதன் ஒருங்கிணைப்பாளராம் திரு நீலகண்ட ஐயா அவர்களை வணங்குகின்றேன். இன்றைய பட்டிமன்ற தலைமை திருக்குறள் செல்வி திருமதி ஈரோடு இராஜாமணி அம்மையார் அவர்களுக்கும் என்னுடைய தலைமை வணக்கங்கள். இன்றைய துவக்க உரையாற்றிய ராஜ்குமார் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். இதில் கலந்து கொண்டு வலையொலியில் கண்டு மகிழும் அனைத்து தமிழர்களுக்கும் தைத்திருநாளாம் தமிழ் திருநாளில் அனைவருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொங்கல் பண்டிகையால் மிகவும் மகிழ்ச்சி அடைவது ஆண்களே பெண்களே. தலைப்பிலேயே ஆண்களே என்பதைத்தான் முதலில் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த மகிழ்ச்சியை மிகவும் அனுபவிப்பது ஆண்கள் என்பது நமக்கு தெரிகிறது. ஆனால் அந்த மகிழ்ச்சி என்னவென்று அறியாமல் இங்கு வந்து பட்டிமன்றம் பேச வந்திருக்கிறார்கள் எங்களுடைய எதிரணியினர். அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்காமலேயே பொங்கல் திருநாளன்றும் பட்டிமன்றத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையாமல் பெண்கள் தான் மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்று வாதிடுவதற்காக இங்கு வந்து அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் இதன் மூலம் நமக்கு என்ன தெரிய வருகிறது? மிகவும் மகிழ்ச்சி அடைவது ஆண்களே, ஆனால் அதை பயன்படுத்தி கொள்ள தெரியாமல் இருப்பவர்களும் ஆண்களே. பண்டிகை என்றாலே கொண்டாட்டம் தான், அதுவும் மகிழ்ச்சி தான். அம்மா கூறியது போல் அனைவருக்கும் மகிழ்ச்சி தான். ஆனால் அதிகப்படியான மகிழ்ச்சி என்பது ஆண்களுக்கு. ஏனென்றால் மற்ற பண்டிகைகள் எல்லாமே பெண்களுக்கு வேலைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் பொங்கல் பண்டிகையை பொறுத்த மட்டும் 3 நாட்கள் 4 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. வீடை சுத்தம் செய்ய வேண்டும், வெள்ளையடிக்க வேண்டும், துணிமணிகளை எல்லாம் இது பண்ணி புத்தாடைகளை தயார் செய்து அணிவிக்க வேண்டும், பொங்கலை விதவிதமாக வகை வகையாக செய்ய வேண்டும்.
இத்தனை வேலைகளும் பெண்களுக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி பெண்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? இதில் எதிலையுமே கலந்து கொள்ளாமல் சொல்வது போல் கரும்பு தின்ன கூலியா என்பார்கள். அதுபோல் பொங்கல் அன்று கரும்பை தின்று கொண்டு மென்று துப்பிக்கொண்டு பட்டிமன்றத்தை ரசித்து கொண்டு மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் ஆண்களே. அது மட்டுமல்லாமல் போகி அன்று பார்த்தால் பழையன கழிவதும் புதியன புகுதலும் என்பார்கள். பழையவைகளை தூக்கி எறிந்துவிட்டு புதியவைகளெல்லாம் வரும் பொழுது மகிழ்ச்சி தானே. அதுவும் ஆண்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. வீட்டில் இருக்கும் பழைய பொருட்களை எல்லாம் அப்பொழுதுதான் பெண்கள் தூக்கி எறிவார்கள். இல்லை என்றால் இது வேண்டும் அது வேண்டும், அது என் அம்மாவுடையது, இது என்னுடைய பாட்டியுடையது, இது பரம்பரையானது என்றெல்லாம் சேர்த்து சேர்த்து வைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்போ பழையனை கழிதல் என்ப பொழுது பழைய பொருட்களை எல்லாம் எரித்து விடுவார்கள். புதியன வந்து நம்ம வாங்கி கொண்டாடுறோம். அப்ப ஆண்களுக்கு மகிழ்ச்சி. இதை விட முக்கியமான விஷயம் என்னவென்றால் உணவை பொறுத்தவரையில் பார்த்தீர்களானால் பழையது என்பதற்கு இடமே இல்லை. புதிதாக சமைக்க வேண்டும், வகை வகையாக சமைக்க வேண்டும். அதனால் அதிலும் ஆண்களே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இதிலும் எந்த அளவு சந்தேகம் இல்லை. அதுபோல் தைத்திருநாளன்று பார்த்தீர்களானால் ஆண்கள் என்று சொல்வதை விட மிகவும் மகிழ்ச்சி அடைவது ஆண் வர்க்கமே என்று சொல்லலாம். ஏனென்றால் பொங்கல் திருநாள் என்பது உழவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு திருநாள். அதனால் மகிழ்ச்சி அடையும் உழவர்கள் ஆண்களே. அது சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் ஒரு திருநாள். அதனால் மகிழ்ச்சி அடையும் சூரிய பகவானும் ஒரு ஆணே. அதனால் ஆண்களே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். கடவுளே மகிழ்ச்சி அடையும் பொழுது இந்த ஆண்களுக்கு என்ன மகிழ்ச்சி தானே, மிகுந்த மகிழ்ச்சி தானே. அதுவும் அவர்களுக்கு வகை வகையான பொங்கல், சர்க்கரை பொங்கல், மிளகு பொங்கல், கற்கண்டு பொங்கல். இப்பொழுது ரேஷனில் சர்க்கரை தான் கொடுக்கிறார்கள், வெல்லத்தை கூட கொடுப்பதில்லை. அதனால் வெல்லத்திற்கு பதிலாக சர்க்கரையும் அரிசியும் போட்டு கூட பொங்கல் செய்து வகை வகையாக சாப்பிடுகிறார்கள். அப்படி இருக்க அவர்களுக்கு ஒரே கொண்டாட்டம் தான். அதுவும் குடும்பத் தலைவருக்கு தேடி வந்து 1000 ரூபாயும் கொடுக்கிறார்கள். அரிசி, சர்க்கரை, கரும்பு இவ்வளவும் கொடுக்கிறார்கள். அது குடும்பத்திற்கு போகிறதோ இல்லையோ, ஆண்களிடம் தலைவர்களிடம்தான் கொடுக்கப்படுகிறது. அது வீடு போய் சேர்வதில்லை. அவர்கள் இஷ்டம் போல் அவர்கள் செலவழிக்கிறார்கள். அவர்களுக்கே மகிழ்ச்சி. அதனால் பொங்கல் பண்டிகைக்கு தான் 1000 ரூபாய் கொடுக்கிறார்கள். வேறெந்த பண்டிகைக்கு தேடி வந்து ஆண்களுக்கு கொடுக்கிறார்கள்? அதனால் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் தான் இருப்பார்கள். அடுத்ததாக பார்த்தீர்களானால் மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கலை எடுத்துக்கொண்டாலும் காளைகளுக்கு தான் கொண்டாட்டம். காளையர்களுக்கும் காளைகளுக்கும் தான் கொண்டாட்டம். அதில் பசுமாடை யாரும் கண்டுகொள்வதே இல்லை. காளை மாட்டை ஆற்றில் கொண்டு போய் குளிப்பாட்டுவது என்ன, கொம்புக்கு வண்ணம் பூசுவதென்ன, அதற்கு புத்தாடை அணிவிப்பதென்ன, அலங்காரம் செய்வதென்ன, அதை வந்து ஜல்லிக்கட்டில் பங்கெடுக்க வைப்பதென்ன என்றெல்லாம் காளை மாடு அங்கேயும் ஆண் வர்க்கமே சந்தோஷமாக இருக்கிறது. மாட்டு பொங்கலை பொறுத்தவரையில் ஜல்லிக்கட்டுக்காக போராட்டங்கள் கூட நடந்தது. அதனால் அது காளைக்கும் சரி காளையருக்கும் சரி பெருமையே கிடைக்கிறது, சிறப்பு கிடைக்கிறது, அன்பளிப்பு கிடைக்கிறது, கவனிப்பு அதிகமாகிறது. இதனால் மகிழ்ச்சி தான் அதிகமாகிறது. அதனால் ஆண்களும் ஆணினமுமே இதனால் அதிக மகிழ்ச்சி அடைகிறார்கள். அடுத்த நாள் என்னவென்று பார்த்தால் காணும் பொங்கல்.
நெக்ஸ்ட் ரெஸ்ட்ம்பாங்கல்ல, அது மாதிரி 3 நாள் கொண்டாடிய கொண்டாட்டத்தினால் முடியாமல் தள்ளாடி 4வது நாள் ஓய்வெடுக்கக்கூடியதற்காக கொண்டாடப்படுவதே காணும் பொங்கல். ஊர் சுற்றுவது, பூங்காக்களுக்கு செல்வது, உறவினர் வீடுகளுக்கு செல்வது, வாழ்த்துக்களை சொல்வது என்றெல்லாம், அதாவது 3 நாளுமே கொண்டாட்டம். அதற்கு மீறிய கொண்டாட்டம் கொண்டாடி கொண்டாடி இதானதனால் ஓய்வு பெறுவதற்காக ஒரு கொண்டாட்டம், அதுதான் காணும் பொங்கல். அதிலும் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் ஆண்களே. அதுபோல் கிராமப்புறத்தில் பார்த்தீர்களானால் காலை ஏறு தழுவுதல் மட்டுமல்லாமல் உரியடித்தல், வழுக்குமரம் ஏறுதல் போன்ற வீரசாகச போட்டிகளும் நடைபெறுகின்றன. அதிலும் ஆண்களே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள், கொண்டாடுகிறார்கள், அதில் வெற்றி பெறுகிறார்கள். அது வீரமாகவும் இருக்கிறது, அவர்களுக்கு கொண்டாட்டமாகவும் இருக்கிறது. கரும்பை சாப்பிட்டு விட்டு நன்றாக ஊரை சுற்றிவிட்டு 4 நாட்கள் நன்றாக கொண்டாடிவிட்டு மிகவும் மகிழ்ச்சியின் உச்சகட்டத்தில் இருப்பவர்கள் ஆண்களே. அதனால் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. மகிழ்ச்சியில் ஆண்கள் மகிழ்ச்சி இல்லாமல் இருப்பது என்னவென்று பார்த்தால் நம்முடைய எதிரணி ஆண்கள் தான். அதனால்தான் இங்கு வந்து உட்கார்ந்து கொண்டு பெண்களே மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்று பேச வந்திருக்கிறார்கள். அவர்களின் அறியாமையை நினைத்து நான் வருத்தப்படுகின்றேன். இது என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி. இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு நன்றி. அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
மிகுந்த சிறப்பு அம்மா. போட்டு தாக்கு போட்டு தாக்கு என்பதை போல போட்டு தாக்கி இருக்கிறார்கள் சிவகாமி அம்மா.
மீண்டும் என்னுடைய தமிழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தைத்திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய எதிரணியில் இருந்த ஆண்கள் அனைவருமே பெண்களை பற்றி சொல்லிவிட்டு, ஆனால் அவர்கள் சொல்லும் வாதத்திலேயே தெரிகிறது மகிழ்ச்சியாய் இருப்பது ஆண்கள் தான், நாங்கள் தின்றுவிட்டு சும்மாதான் இருக்கிறோம். அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம். நன்றாக பொங்கலை தின்றுவிட்டு, கரும்பை மென்றுவிட்டு, காளையை அடக்கிவிட்டு, ஊர் சுற்றி விட்டு மிகவும் மகிழ்ச்சியாக 4 நாட்களும் இருப்பது ஆண்கள் மட்டுமே. அதை மீண்டும் மீண்டும் அவர்களே எதிரணியினரே வந்து அவர்களுடைய கருத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். அதுபோல் அந்த 1000 ரூபாய் பத்தி சொல்லும் போது அதேதான், அதை வந்து முழுக்க முழுக்க பயன்படுத்துவது வந்து ஆண்கள் தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதை பொறுத்த மட்டிலும் ஆண்கள் தான் பயன்படுத்துகிறார்கள், அதனால் சந்தோஷம் அடைகிறார்கள். அதுபோல் வருடத்தின் முதல் மாதத்தில் முதலாக வரும் பண்டிகை தைத்திருநாளாகிய பொங்கல் பண்டிகை. அப்படி இருக்கும் பொழுது அது மிகவும் மகிழ்ச்சியான விஷயமே. எங்கள் அணியில் சொன்னது போல அது நம்ம கேலண்டர் வந்த உடனே பார்க்கக்கூடியது முதலில் பண்டிகை நாட்கள் என்ன கிழமையில் வருகிறது என்றுதான். அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது இந்த முறை ஞாயிற்றுக்கிழமையில் வருகிறது. இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையில் வந்தாலும் வார நாட்கள் வந்தாலும் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் ஆண்களே. அது பொங்கல் பண்டிகை ஞாயிற்றுக்கிழமையில வரும்போது அவங்களுக்கு ஒரு வேலை மிச்சம், கறி எடுக்கிற வேலை கிடையாது. ஏன்னா சாமி கும்பிடுற போது கவுச்சி செய்ய மாட்டாங்க. அப்போ அந்த வகையில பார்க்கும்போது இந்த வருடம் இன்னுமே கூடுதல் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் ஆண்கள். அப்பாடா, இந்த வாட்டி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு அந்த வேலை இல்லை, நிம்மதியா இருக்கலாம், போய் வாங்கிட்டு வர சொல்ல மாட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்தும் அவங்களுக்கு இருக்கும்.
அதனால அதிகப்படியான மகிழ்ச்சியில ஆண்கள் தான் இருக்கிறார்கள், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதுபோல் வருடத்தின் முதல் நாளும் ஞாயிற்றுக்கிழமையிலேயே தொடங்குகிறது. ஞாயிற்றுக்கிழமை முழுக்க முழுக்க அனுபவிப்பவர்களும் ஆண்களே. பொங்கல் பண்டிகையை பொறுத்த மட்டும் 4 நாட்களும் எங்கள் அணியில் சொன்னது போல் 75% 3 நாட்கள் முழுக்க முழுக்க ஆண்கள் அனுபவித்துக் கொள்கிறார்கள். 4வது நாளில் கால்வாசி பெண்கள் அனுபவித்துக் கொள்கிறார்கள். அதனால் எங்கள் அணியில் கூறியது போல் எங்களுடைய கருத்துக்கள் என்னவென்றால், ஆண்களே பொங்கல் பண்டிகை பொறுத்த மட்டில் அதிக மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்பதை மீண்டும் நான் ஆணித்தரமாக கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அதுக்காக பாடுபட்டாலும் சரி, அந்த நாள் நிறைவாக இருந்தது அப்படின்னு மகிழ்ச்சி அடையும் பொழுது அவர்களுடைய உள்ளங்கள்ல அது மாறாத ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்கும். எனவே ஆண்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த தெரியாதவர்கள், பெண்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். மிகவும் மகிழ்ந்து தன் முகத்திலே மகிழ்ச்சியை வெளிப்படுத்துபவர்கள் பெண்கள். மகிழ்வாக இருந்தாலும் அதை மனதிற்குள்ளே அழுத்தி வைத்துக் கொண்டிருப்பவர்கள் ஆண்கள். எனவே பொங்கல் பண்டிகையிலே மிகவும் மகிழ்ச்சி அடைபவர்கள் பெண்களே என்று கூறி, என்னுடைய சொந்த கருத்தல்ல, இங்கே பகிர்ந்து கொண்டவர்களுடைய வாதங்களை வைத்து இந்த கருத்தை நான் தீர்ப்பாக கூறுகிறேன். அனைவரும் பொங்கல் பண்டிகையிலே மகிழ்ந்திருப்போம். வலது கண்ணாகட்டும் இடது கண்ணாகட்டும் இரு கண்களும் ஒரு காட்சியை காண்பதை போல இல்லறம் அல்லது நல்லறம் அன்று. எனவே ஆண்களும் மகிழ்ந்திருக்கலாம், பெண்களும் மகிழ்ந்திருக்கலாம். பெண்கள் சற்று கூடுதலாக மகிழ்ந்திருக்கிறார்கள் என்ற ஒரு தீர்ப்பை இங்கே கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அத்துணை நெஞ்சங்களுக்கும் என்னுடைய நிறைவான மகிழ்ச்சிகளை பகிர்ந்து கொள்கிறேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கு என்னுடைய